அவரால் உருவாக்கப்பட்ட திட்டங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்லூரிகள் அத்தனையும் அவர் எடுத்து வந்த விஷயம்தான் எல்லாமே. சட்டக்கல்லூரி ஆகட்டும், கலை கல்லூரி ஆகட்டும், பொறியியல் கல்லூரி ஆகட்டும், தீர்க்க தரிசி தீர்க்க சிந்தனையோடு அவர் எடுத்துட்டு வந்த ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு மக்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யல, எந்த நோக்கத்திற்காக இந்த மாபெரும் இயக்கம் உருவாக்கப்பட்டதோ, என்ன நோக்கமா உருவாக்குனாங்க, எந்த நோக்கத்துக்கு உருவாக்குனாங்க இந்த அதிமுக கட்சியை? எந்த யாருமா தீய சக்தி இருக்கலாமா? இருக்கலாமாமா? சொல்ல கேட்கலையே. உங்களை எல்லாம் பாதுகாத்த இயக்கம்மா, தலைவரால் கடவுளால் வள்ளலால் உருவாக்கப்பட்ட இயக்கம் இது. மக்கள் ஒவ்வொரு க்ஷணமும் சிந்தித்து பார்க்க வேணும். தீய சக்தியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அவர் வழியில் அவர் உருவாக்க இந்த மாபெரும் இயக்கத்தை பாதுகாத்த நம்முடைய தாய் புரட்சி தலைவி அம்மா. என்ன செய்யல அம்மா? இது அம்மாவுடைய தொகுதி தானே. அம்மா நம்ம எல்லாம் மறந்துட்டோம், அப்படிதானே? மறந்துட்டோம் தானம்மா? மறந்துட்டீங்க, நீங்க எல்லாம் மறந்துட்டீங்க. அம்மாவை சத்தியமா மறந்துட்டீங்க. மறந்துட்டீங்க இல்லம்மா? இல்லன்னு கேட்கவே இல்லையே. இது செவடங்காது கேட்கணுமா கேட்க கூடாதா? கோபாலபுரத்து கேட்கணுமா? முத்தான திட்டம், கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறை செல்லும் உறவுகள் வரை அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத வீடு என்ன இருக்கா? அத்தனை வீட்டுக்கும் ஆட்சிக்கு வந்தவுடனே முதல் கையெழுத்து மகளிருக்கான முத்தான திட்டம். இவனை மாதிரி கணக்கு பார்த்து தகுதியின் அடிப்படையில உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டான்ல, இல்ல இல்ல சொல்லிட்டான், தகுதி இல்லைன்னு சொல்லிட்டான் உங்களுக்கு தான் சொன்னா இல்லையா? 1000 ரூபாயில வீடு இருந்தா 1000 ரூபாய் கிடையாது, டூ வீலர் இருந்தா கிடையாது, மகள் இருந்தா கிடையாது, ஐபோன் போன் இருந்தா கிடையாது. அம்மா அதெல்லாம் பண்ணலையே. அனைத்து அட்டைதாரர்களுக்கும் பேன், மிக்சி, கிரைண்டர் கொடுத்தாங்களா இல்லையா? எங்க போச்சு அம்மாவுடைய திட்டங்கள்லாம்? தாலிக்கு தங்கம் எங்க போச்சு? ஆர்கே நகர் தொகுதியில வருஷத்துக்கு 1500க்கும் மேற்பட்ட, நான் சொல்றது ஒரு தொகுதி, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பணம். ஒரு தொகுதியில வருஷத்துக்கு 1500க்கும் மேற்பட்ட மகளிருக்கு திருமண உதவி கொடுத்தாங்க. படித்த +2 படித்த பெண்களுக்கு 25,000, கல்லூரி படித்த பெண்களுக்கு 50,000. அம்மாவுடைய முத்தான திட்டமான அத்தனை திட்டங்களையும் முடக்கி வைத்த இந்த விடியாத அரசு நமக்கு தேவையா? இவன் கொடுக்குற 1000 ரூபாய் 1000 ரூபாய் வந்து நல்லா இருக்குமாம்மா? நிம்மதியா இருக்குமா? அம்மா நிம்மதியா இருக்குமா? தெரியலம்மா, சொல்லுங்கம்மா, தயவு செய்து சொல்லுங்கம்மா. உங்கள் பாதம் பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். 1000 ரூபாய் கொடுக்குறா நிம்மதியா இருக்குமா? நம்ம edapadiyar 1500 ரூபாய் நம்முடைய திட்டத்தில் அறிவிச்சது அன்று நம்ம எடுத்துக்கிறாத. ஏன்னா நம்ம சொல்றதை செய்தோம், சொல்லாததை செய்தோம், ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லாவிட்டாலும் மக்களுக்காக அர்ப்பணிப்போடு சேவை செய்யும் ஒரே கட்சி நம்முடைய அதிமுக தான். இது மக்கள் யாரும் மறக்கல, மறுக்கவும் மாட்டாங்க. எத்தனை நூறாண்டு காலம் எடுத்தாலும் அம்மாவுடைய எண்ணம், பிரேயர், அதிமுக அரசு ஆட்சி தொடரும் அப்படின்றது. இடைப்பட்ட காலம் சாத்தான் கையில் எடுத்து கொடுத்துட்டோம். இன்னைக்கு மக்கள் படும் அவலம், இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதும் போதும், பால் விலை உயர்த்துறதும் போதும், சொத்து விலை உயர்த்துறதும் போதும், வரி வீட்டு வரி உயர்த்துறதும் போதும், கரண்ட் பில்லு திரும்பி ஏத்த போறான், திரும்பி ஏத்த போறோமா கரண்ட் பில்லு, வீட்டு வரி மார்ச் மாசம் பாத்துக்கோ 6%. சயின்டிபிக் விஞ்ஞான ரீதியா ஊழல் செய்யும் ஒரே கட்சி இந்த பாழா போன விடியாத பொய்யான வாக்குறுதி, 520க்கும் மேற்பட்ட பொய்யான வாக்குறுதியை மக்கள் கிட்ட அள்ளி தெளிச்சு சதுரங்க வேட்டை படம் தான். உங்களை வந்து ஏமாத்துறோம்னா என்ன பண்ணும்? உங்க ஆசையை முதல்ல தூண்டணும். அதான் நம்ம செஞ்சான். நம்ம நம்பி மோசம் போயிட்டோமா இல்லையா? போனோமா இல்லையாமா?
நாங்களாம் போடலண்ணா.
எங்க கீழே போய் நம்ம கரெக்டா வந்து பூத் லெவல்ல ஒர்க் பண்ணிருந்தோம்னா இந்நேரம் வந்து
எல்லாம் போடுறேன் போடுறேன் கடைசி நேரத்துல போடாத ஏமாத்திட்டாங்க ஜனங்க. ஏமாத்துறதுக்கு PhD முடிச்சவங்க அவங்க.
கேட்டுக்கோங்கப்பா, ஏமாத்துறதுல PhD முடிச்சவங்க. PhD இல்லம்மா, அதுக்கெல்லாம் பாவம் இந்த இவங்க அதெல்லாம் அதுக்கெல்லாம் இவங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க, லாக்கி போட்டு வர மாட்டாங்க படிப்புல எல்லாம். இவங்க 1000 ரூபாய் கொடுக்கறதும் போதுமா, நம்ம தலைமையில 5000 ரூபாய் சுமை இருக்கிறதும் போதும். வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் பாவம் எங்க போவாங்க? அரிசி ரேட் என்னமா கிலோ இன்னைக்கு 2020. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்.
முடியாம வந்திருக்காங்களா அவங்க மீட்டிங்க்கு?
என்னப்பா 8 மணி நேரம் டியூட்டி செஞ்சா போதும், பத்தல. சரி, இப்ப இந்த ஆட்சி வேணுமா வேணாமா? கேட்கலையே. மக்கள் தயாராகி விட்டார்கள். ஸ்டாலின் அவர்களே, போர் வாள்கள் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், பொய் வழக்குகள் தகுடு போடியாகும். மக்கள் நிம்மதியா இருக்கணுங்க. 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி, அக்மார்க் முத்திரை பதித்த ஆட்சி. என்ன கொடுக்கல edapadiyar? 2016 டிசம்பர் அம்மா நம்மளை விட்டு சென்ற பிறகு 2017 லாஸ்ட் பாத்தீங்கன்னா கடும் வறட்சி, கடும் வறட்சி, தண்ணி பஞ்சம், தண்ணி பிரச்சனை நாட்டுல. ட்ரெயின்ல தண்ணி எடுத்து chennai வாசி மக்களுக்கு தாகம் தீர்த்த தலைவர் மறந்துட்டோம். நம்ம திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், நீங்க நினைவு கூறணும் மக்களுக்கு. எங்குதுப்பா அண்ணா புள்ளி ஒருத்தர சொல்றாரு, ஜோலார்பேட்டை. 2018 முடிச்சு 19ல பெருந்தொற்று கொரோனா காலம். என்ன மாதிரி பாதுகாத்தாருங்க நம்மள, என்ன மாதிரி நோய் எப்படி பரவல், ரெண்டுமே புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சோம். வாங்க, உங்களுக்கு வந்து ஜுரம் இருக்கா செக் பண்ணிக்கோங்க. மறந்துட்டோம் தானே, மறந்துட்டோம் தானேமா, மறந்துட்டோம். நான் அதான் சொல்றேன், மறந்துட்டோம். தரமான ஆட்சி எடப்பாடியுடைய அரசு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சிந்திச்சு சிந்திச்சு மக்களுக்காகவே அர்ப்பணிச்சு செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் முடங்கி போட்டுட்டானுங்க. தாலிக்கு தங்கம் முடங்கி போச்சு, திருமண உதவி முடங்கி போச்சு, ஸ்கூட்டி மானியம் முடங்கி போச்சு, 25,000 முடங்கி போச்சு, 50,000 முடங்கி போச்சு. பெண்களுக்கான அத்தனை திட்டங்களும் முடங்கி முடங்கி போட்டு இன்னைக்கு யாருன்னா எதனா வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்களாம்மா? உங்களுக்கு தெரியாது, தெரியலம்மா, தெரிஞ்சுக்கலாம்மா கேட்கிறேன். அன்பு சகோதரிகள் எல்லாரும் பாதம் பணிந்து திருப்பியும் அந்த திட்டங்கள் கிடைக்கணுமா கிடைக்க வேணாமா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? 2026 விடியாத விடியாத திமுக அரசை என்ன பண்ணோம்? என்னமா பண்ணோம்? சத்தம் சொல்லுமா கேட்கறதா சந்தோஷப்பட்டுக்கிறோமா?
அது அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அதான் இந்த ரேஷன்ல எதுவுமே குடுக்கல இந்த வாட்டி.
இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா
ஆமா, 2500 ரூபா குடுத்ததோடு சரி. அவரு
ஆர்கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை யாரா பாக்குறீங்களாமா? யாராவது சட்டமன்ற உறுப்பினர் பாக்குறீங்களா? ஐயா தெரியல. சட்டமன்ற உறுப்பினரை பாக்குறீங்களா? பின்னாடி பாத்தீங்கன்னா அம்மாவுடைய திட்டமான முத்தான திட்டம் பின்னாடி சுண்ணாம்பு கால்வாய் எடுத்துக்கிட்டோம்னா அருமையா ஒரு 1000 குடிசை மாற்று வாரிய வீடுகள் கட்டி கொடுத்திருக்கலாம். அம்மாவுடைய சந்தை எடுத்துட்டு வந்து அம்மாவுடைய எண்ணம் அது. ஒரு 2000 குடும்பங்கள் வாழ்வாதாரத்திற்காக அம்மாவுடைய சந்தை எடுத்துட்டு வரணும்னு சொல்லி போய் பாருங்க, குரங்கு கையில பூமாலையை கொடுத்து பிச்சு போட்டு வச்சிருக்கிறானுங்க.
ஏன் அந்த பிளே கிரவுண்ட் கட்டணும்னா அந்த பக்கம் ஈகோ பார்க் இருக்கு, டம்மியா போட்டு வச்சிருக்காங்க, ஒரு 10 ஏக்கர் இருக்கு, அங்க போய் கட்டலாம்ல. சிட்டி உள்ள எடுத்து போட்டுட்டு இவங்க திட்டம்னு சொல்லி 4 வருஷம் அதுல சுரண்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க. மேம்பாலத்தை பாத்துக்கோங்க, அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு, இன்னும் மேம்பால பணி முடியல, இன்னும் நேரு நகர் மேம்பால பணி தொடக்கல. சீனி சக்கரை சித்தப்பா யார் சொன்னது?
திராவிட மாடல்.
பொட்டி எடுத்து வச்சு மக்களை ஏமாத்தி மக்களை வஞ்சித்த இந்த விடியாத அரசு, வெகுஜன விரோத அரசு. கண்டிப்பாக அவர் செய்த சாதனை என்னமா? ஒரே ஒரு சாதனை சொல்லு பார்க்கலாம். முத்தான சாதனை என்ன சொல்ல சொல்லுங்களேன். சொல்லுங்க தாய், சொல்லுங்களம்மா. நம்ம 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 நிம்மதியா இருக்கணும்மா. உங்களுக்கான விஷயம் தான் எல்லாமே. பாலியல் வன்கொடுமையில வந்து சிக்கி யார் அந்த சாதனை இன்னைக்கு வரையும் மாசுடைய அழுக்குடைய மாசுடைய, நான் யார் பேரையும் சொல்லல, மாசுடைய அப்படின்னா அழுக்கு. நான் யார் பேரையும் சொல்லுங்க, நீங்க என்ன நினைச்சுக்க போறீங்க? பயமும் கிடையாது.
யாரு நாங்களாம்
மக்கள் பாதுகாப்பா இருக்கணுமா இல்லையா?
தள்ளி விட்டுற போறேடா தம்பி. ஏய், எங்கடா
சொன்னார், அதான் உண்மை. அவன் செய்த மிகப்பெரிய சாதனை மன்னராட்சி மகனை துணை முதலமைச்சராக்கியதுதான். வேற பண்ணாங்க? மக்களை எங்கம்மா அடுத்த இடத்துக்கு போயிட்டாங்கல்ல,
வேற வந்து வேற வரானா?
பேரனை கூட்டு போயிட்டு கலெக்டரை எழுப்பி கீழே உட்கார வச்சுட்டு, மாவட்ட ஆட்சியரை எழுப்பி கீழே உட்கார வச்சுட்டு, அதாவது ஒரு எல்லை உண்டு, எல்லாத்துக்குமே ஒரு எல்லை உண்டு. அதாவது எவ்வளவு தூரம் வந்து மக்களை ஏமாத்தி மக்களை வஞ்சித்து பயணம் பண்றாங்களோ வெகு விரைவாக இந்த ஆட்சி அப்புறப்படுத்த எல்லாரும் வந்து தயாராயிட்டாங்க. கூட்டணியை வச்சு ஒரு பொய் பிரச்சாரத்தை வச்சு ஏமாத்திட்டு இருக்காரு.
எடுத்துட்டு இருக்காங்க தட்டிக்கிட்டு.
அது நடக்காது. இந்த ஆட்சியில, விடியாத ஆட்சியில பாலியல் வன்கொடுமை தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. ஆர்கே நகர் கொலை நகரமா மாறிட்டு இருக்கு. ஜனவரி 1ஆம் தேதியே இங்க ஒரு மர்டர், 1ஆம் தேதி தெரிஞ்சுக்கணும், நீங்க புள்ளி விவரம் தெரிஞ்சுக்கணும். 13ஆம் தேதி டபுள் மர்டர், கஞ்சா வியாபாரி திடீர் நகர் உள்ள பாத்தீங்கன்னா வீட்டுல புருஷன் பொண்டாட்டி 2 பேரையும் வெட்டுறான். ஏன் காவல்துறைக்கு தெரியாதா? அன்னைக்கு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நான் இதை முன்வைக்கிறேன். காவல்துறை அதிகாரி என்கிட்ட சண்டை போடுறாரு. எங்க கஞ்சா இருக்குது, நாங்க எல்லாம் எராடிகேட் பண்ணி கிளீன் பண்ணிட்டோமே அப்படின்னு சண்டை போடுறாரு. சண்டை போட்டு வழக்கம் போடுறாரு. என்ன நியாயம்? எடுத்து சொல்வது நம்முடைய கடமை, போராடுவது நம்முடைய எண்ணம். யாருக்காக போராடுறோம்? மக்களுக்காக போராடுறோம். மக்களுக்காக போராடும் போது எதுக்கு வழக்கு? edapadiyar ஆட்சி காலத்திலும் சரி, அம்மா ஆட்சி காலத்திலும் சரி, அதாவது கருத்துரிமை, பேச்சுரிமை எல்லாமே மக்களுக்காக கரெக்டா எடுத்து போயிட்டு போராடுறது அவங்களுடைய போராட்டம். 10,000 மேற்பட்ட போராட்டங்கள் நடத்தி அப்ப எந்த ஒரு விஷயமும் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா மாறுவது உறுதி. வலிமையான கூட்டணியை edapadiyar பார்த்துக் கொள்வார். நம்முடைய இங்க கூடி இருக்கக்கூடிய பாக பொறுப்பாளர்கள், உறவுகள், கீழே இருக்க மக்கள் கிட்ட போய் உண்மையை சொல்லுங்க. அதிமுக ஆட்சி காலத்துல நிம்மதியா இருந்தோம், நல்லா இருந்தோம், பாலியல் தொல்லை இல்ல, ரவுடிசம் இல்ல, கள்ளச்சாராயம் இல்ல, இந்த சாராயம் காலையில 6 மணிக்கெல்லாம் திறந்து விற்கிற சப்ஜெக்ட் இல்ல. என்ன இல்லம்மா? 2026ல ஜெயந்தி சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா? உண்மையிலேயே திருப்பியும் மீண்டும் சொல்றேன், பாதம் பணிந்து கேட்டுக்கிறேன். காலத்தின் அருமை கருதி நான் எல்லாரையுமே வந்து பூத் லெவல்ல வந்து அதாவது ஜாதி மதம் பார்க்கல, கட்சி பாகுபாடு பார்க்கல, அனைவரும் அம்மாவின் எண்ணம் போல் சமம் அப்படின்றது வீடு வீடா வந்துதான் நாங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கும் நல்லா தெரியும். அம்மாவுடைய தொகுதி, அம்மாவை திருப்பியும் சொல்றேன், edapadiyar 100% முதலமைச்சராவது உறுதி, அதுல மாற்று கருத்து கிடையாது. காலத்தின் அருமை, உங்களோட நேரடியா தொடர்புல இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்கள், ரத்தத்தின் ரத்தங்கள் எல்லாருமே உங்களோட தொடர்புலயே இருப்பாங்க. உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுதான் அதிமுகவுடைய மாபெரும் இயக்கம். நம்முடைய அருமை கழக துணை கொள்கை பரப்பு செயலாளர், சினிமால தான் பார்த்துருக்கோம். சினிமால பார்க்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டேன். என் மனைவி, என் மகள், என் மகன் சுயநலம் பொறாம.
ஆமாண்ணா, நமக்காக வந்திருக்காங்கல்லண்ணா.
நீங்க வந்துருவீங்க தான் நான் எல்லாரும் இங்க போட்டு அடம் போட்டேன். அவங்கள வச்சு ஒரு 10 நிமிஷம் ஒரு சந்தோஷம். ஏன்னா இதெல்லாம் வரலாறு, வரலாற்று சுவடு. நாளைக்கு வரலாறு சொல்லும்ல. அதெல்லாம் வந்து சகோதரியை கூட்டு போயிட்டு என் சந்தோஷம். இன்னைக்கு ஆர்கே நகர் தொகுதியில வந்து அவங்க பேசுறது இன்னும் மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு, சந்தோஷம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்